Push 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 push. இந்த Push channel உங்களை இந்த ஹிலாரியஸ் வீடியோ பார்க்கறதுக்கு welcome பண்ணுறோம். இவங்க ரெண்டு பேருது, இந்த நான்சி ராஜேஷ், இவங்க ரெண்டு பேரோட காமெடி சூப்பராக இருக்கும். ரொம்ப ஜென்டிலாக இருக்கும், வல்காரிட்டி இருக்காது. Day to day நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்டுக்குள்ளே இருக்கிற fun and little little conflict, lovable with love, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லை? பார்க்கலாம் வாங்க video. Ladies and gentlemen and sisters and brothers, please subscribe Push channel, Push channel, Push channel. Let us go into the video.
<laughs> No, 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 no.
ஏய், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Sorry, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கீங்க.
Thanks, ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அவங்களை டைவர்ஸ் பண்ண சொல்லிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னா கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
தப்பு, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இப்ப போற ஃபங்க்ஷன்ல யார் கேட்டாலும் இதை சொல்லணும், புரியுதா? ஆனா ஒரு சின்ன கரெக்ஷன்.
என்னது?
ஒரு thanks ஒண்ணு சொல்லிருக்கீங்க, ஒரு சாரி ஒண்ணு சொல்லிருக்கீங்க, அதை கட் பண்ணிடுங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா கேக்குறாங்கல்ல, அந்த இடத்துல ஒரு முறை முறைச்சிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி பையன் நான் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லணும். என்ன சொல்லுங்க?
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி பையன் நான் கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்ப போய் கிளம்புங்க.
No, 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 no.
என்ன சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், கிழவி அண்ட் கிழவல, புரிஞ்சுதா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கா? எங்கள் வீட்டில் எல்லாம் இப்படி தான், எங்கள் ஊர்லவும் அப்படி தான். ஜாலியாக இருக்குல்ல? Nice, enjoy life. After all, life is filled with full of fun and comedy. Other things will go and will come and go like a flowing river. அதான் ஜப்பனீஸ் கான்செப்ட் ஒன்று இருக்குல்ல, அதுவும் கடந்து போகும் அப்படின்னு. வரும் போகும், அதனால் கவலையை விடுங்க, சிரிச்சுட்டே வாழுங்க. கஷ்ட காலத்திலவும் யார் சிரிச்சுட்டே வாழ்கிறானோ அவன்தான் உண்மையான தைரியசாலி, உண்மையான பலசாலி, உண்மையான ஆரோக்கியசாலி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு அந்த Push சேனலை kindly subscribe, push push push. Thank you. God bless you all. Take care. Good night.